நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலமாக கல்லூரி கட்டணத்திற்கு உதவி கோரிய தஞ்சை மாணவிக்கு ஜோதி அறக்கட்டளை சார்பில் கல்வி கட்டணம் செலுத்த காசோலை வழங்கப்பட்டது. ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தஞ்சையைச் சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர் கல்வி கட்டணம் செலுத்த இயலாத நிலையில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கு கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் ஏழ்மை நிலையில் உள்ள அந்த கல்லூரி மாணவிக்கு கல்வி கட்டணமாக 15,000 ரூபாய்க்கான காசோலையை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் வழங்கினார்.
என் பெயர் பிரபு ராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை. நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து கடந்த 4 வருடங்களாக விளிம்பு நிலை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளின் கல்வியானது பொருளாதார அடிப்படையில் என்றுமே தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கு தஞ்சை மாணவி ஒருவர் வைத்திருந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்று அவர் இளநிலை கல்விக்கான கட்டணமான ரூபாய் 15,500 நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் குழுவினரிடம் இன்று வழங்கப்பட்டது. தொடர்ந்து விளிம்பு நிலை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளின் கல்வி தடைபடாமல் இருப்பதை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை உறுதி செய்யும்.